மணிரத்னம் என்றாலே தமிழ் தலைப்புகளுடன் கலையுணர்வை கூட்டும் ஒரு இயக்குனர் நினைவுக்கு வருகிறார். அவரது படங்களின் பெயர்களிலேயே தனி மெருகும் அடையாளமும் காணலாம். ஆயுத எழுத்து, கன்னத்தில் முத்தமிட்டால், காற்று வெளியிடை, செக்கச் சிவந்த வானம் என ஒவ்வொன்றும் தமிழில் ஒரு கவிதை போல் ஒலிக்கின்றன. ஆனால் இப்போது அவரது புதிய படம் thug life என்ற ஆங்கில தலைப்புடன் வெளிவர உள்ளது. இது ஏன் என்கிற கேள்விக்கு பதில் கமல்ஹாசனிடமே இருக்கிறது. இந்த படத்தின் மூலக்கதை அமர் ஹை என்ற தலைப்பில் கமலால் முன்பே எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. அதை மணிரத்னம் தனது சொந்த பாணியில் திரைமாற்றியுள்ள நிலையில் கமலின் கருத்துப்படி சில முக்கியமான மாற்றங்களும் இன்க்ளூடிங் கிளைமேக்ஸ் செய்யப்பட்டுள்ளன. இதனை கமலே ஒரு பேட்டியில் ஏற்கனவே வெளிப்படையாக கூறியுள்ளார். அவரது வலியுறுத்தலினாலே இந்த படத்திற்கு ஆங்கிலத்தில் thug life என பெயரிட முடிவு செய்யப்பட்டது. கமலின் திடமான விருப்பத்தால் மணிரத்னத்தின் இயக்கத்தில் முதல் முறையாக ஓர் ஆங்கில தலைப்பு இடம் பிடிக்கிறது.